ஒருமுறை தோல்வியடைந்த ஒரு மனிதன் துறவியை பார்க்க சென்றான். துறவி அவனிடம் ஒரு கதை சொன்னார். ஒரு ஊரில் மூன்று மனிதர்கள் வாழ்ந்தார்கள். அதில் ஒருவன் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு முயற்சி செய்யும் போதெல்லாம் பலர் உன்னால் முடியாது, உனக்கு கஷ்டம் என்று சொல்வார்கள். அதேபோல் இரண்டாவது மனிதனும் முயற்சி செய்யும் போது பலர் எதிர்மறையாக பேசியதால் அந்த சத்தத்தை கேட்டு அவன் முயற்சி செய்வதை நிறுத்திவிட்டான். வெற்றி பெற முடியவில்லை. ஆனால் மூன்றாவது மனிதன் எந்த தடையும் இல்லாமல் உயர்ந்த இடத்திற்கு வந்துவிட்டான். இரண்டு பேரால் முடியாதது அந்த ஒரு மனிதனால் எப்படி முடிந்தது என்றார் துறவி. அதற்கு அந்த மனிதன் தெரியாது என்றான். இதை கேட்ட துறவி அவனுக்கு காது கேட்காது என்றார். சில நேரம் காது கேட்காதவர்களைப் போல இருந்து மற்றவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை கவனிக்காமல் உங்களுடைய வேலையில் மட்டும் கவனம் செலுத்தினால் நீங்கள் விரும்பிய காரியத்தில் வெற்றி பெறலாம் என்று துறவி அந்த மனிதனுக்கு ஆலோசனை வழங்கினார். சில நேரம் யார் எதை பேசினாலும் காது கேட்காதவர்களைப் போல இருக்க கற்றுக்கொள்ளுங்கள்.